இந்த துலாம் இருக்குதே, ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற வரி, யார்கிட்டையும் எந்த இதுக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற பிரஸ்டேஜ், நீதி நேர்மை நியாயமா இருக்கணும் அப்படிங்கிற குறிக்கோள், இதெல்லாம் இருந்தா எப்படி வளர்ச்சியை கொடுக்கும் சொல்லுங்க? இதெல்லாம் இருந்தா எப்படி வளர்ச்சி கொடுக்கும்? ம் எப்படி வளர்ச்சியை கொடுக்கும்? அப்ப இதுக்கு ஆப்போசிட்ல என்ன செய்யணும்? அப்ப வளர்ச்சி இந்த சவாலை எதிர்த்து நம்ம கொடுக்கணும்னா அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும்ல. மறுபடியும் பாருங்க, துலாம் ராசிக்கு நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கக்கூடியது நம்ம போற பாதை தான் நல்ல பாதைங்கிற அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ். எப்போதுமே நீதி நேர்மை இருக்க வேண்டியதுதான். இடம் பொருள் ஏவல், இடம் பொருள் ஏவல் இருந்தா தான் அதுக்கு நல்லா இருக்கும். அப்ப இடம் பொருள் ஏவல் இருக்குது இல்லைன்னா அப்ப என்ன செய்ய முடியும்? கால தேச வர்க்கோத்தம ஜாதி மத பேத இடம் பொருள் ஏவல் இருக்க வேண்டும். அப்ப அதுக்கடுத்தது துலாம் ராசி பாருங்க, ரொம்ப முக்கியம். இப்ப தீமை வந்துருச்சா நன்மை ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் பார்வை. ரெண்டா நல்லா கேட்டுக்கோங்க நேயர்கள், ரெண்டாம் இடம்ங்கிறது அனைத்தையும் கொடுக்கக்கூடியதுன்னு நான் பல முறை பகிர்ந்திருக்கிறேன். அது அஞ்சாம் பார்வை. அப்ப அஞ்சுங்கிறது என்ன? குடும்பத்தை வந்து குழந்தைகள் பார்க்குது. ரெண்டாம் இடத்தை வந்து அஞ்சாம் பார்வை பார்க்கும்போது குழந்தைகள் லைஃப், தனம் தானியம் கீர்த்தி செய்த வண்டி வாகனம் மனை படிப்பு அறிவு வெளிநாடு உள்நாடு, ஏன்னா துலாம் வெளிநாட்டுக்குரியது, எல்லாத்தையும் கொடுக்கும். அதுக்கடுத்து நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை, தாயார் மதிப்பு மரியாதை வண்டி வாகனம். ஏன்னா தாயாருங்கிறது மிகப்பெரிய செல்வம். அம்மாவோட உலகத்துல எந்த தெய்வமும் இல்லை, அம்மாவோட பெரிய செல்வமும் எந்த செல்வமும் இல்லை. அப்ப நாலாம் இடத்தை சுகஸ்தானம், மீடியம் படிப்பு ஸ்தானம், அதை ஏழாம் பார்வை பார்க்கும்போது அதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஆமா, எங்க வீட்டுக்காரம்மா சொன்னாங்கங்க, என் வீட்டுக்காரம்மா சொன்னாங்க, அது நல்லாவே நல்லா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அந்த கடைக்கு போங்க, அது நல்லா விலை காசு கம்மியா இருக்கும், சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும், அங்கே எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் ஏழு, அந்த மனைவி சம்பந்தப்பட்டது. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, என் நண்பர் ரெண்டு தடவை போயிட்டு வந்தார் என் சுந்தரமகாலிங்கத்துக்கு, எனக்கு தான் நான் கொடுத்து வைக்கல, பத்து தடவை சொல்லியிருக்காரு, பத்து தடவை போறேன், ஆனா அந்த கோயிலுக்கு நான் போக முடியல. நேத்தி கூட கேட்டாங்க, திருச்செந்தூருக்கு நாற்பது, திருச்செந்தூருக்கு எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆறு படை வீட்டுக்கு நாலஞ்சு தடவை ஆறு படை வீட்டுக்கு ஆறு தடவை போயிட்டு வந்துட்டோம், ஆனா திருச்செந்தூருக்கு எங்கனால போக முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப பெரும்பாலும் யாரு கூப்பிடுறாங்களோ அப்பதானே போக முடியும்.
எந்த இது கூப்பிடுறாங்களோ, திருச்செந்தூர்ல எந்த கடவுள் கூப்பிடுறாங்களோ அங்கேதான் நம்ம போக முடியும். கூப்பிடாத கடவுளுக்கு நம்ம போகவே முடியாது. அதனால ஒரு முறையாவது திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த நாலாம் இடத்தை ஏழாம் பார்வை வந்து உங்களுக்கு பார்வை பலனை கொடுக்கும். அதுக்கடுத்து ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வை. ஆறாம் இடம்ங்கிறது சொத், ருணம், நோய். அப்ப நோய்ங்கிறது கொஞ்சம் ரொம்ப நாளா வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, தாங்கலைங்க. ரொம்ப நாளா கழுத்து வலி, ரொம்ப நாளா கண்ணு வலி, ரொம்ப நாளா தலைவலி, ஒரு தலைவலியா ரெட்டை தலைவலியா இருபது தலைவலியான்னு தெரியல, அப்படி சொல்றோம். அப்ப அது நிப்பாட்டுறதுக்குரிய காலம் இப்ப வந்துருச்சு. அது நிப்பாட்டுறதுக்குரிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு. அதுதான் ஆறாம் இடம், ருணஸ்தானம். ஆனா ஒன்பது பாக்குறாரு, ஒன்பதாம் இடத்துல இருந்து பாக்குறாங்க. அப்ப ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்கும்போது நிச்சயமாக அது குணமாகி விடும். இதுதான் துலாம் ராசிக்கு கருப்புசாமி வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. சக்கரத்தாழ்வார மறக்கவே மறக்காது. சக்கரத்தாழ்வார் தீர்த்த வாரிக்கு ஒரு முறையாவது அட்டன் பண்ணுங்க. அது திருப்பதினாலும் சரி, உப்புளியப்பன்னாலும் சரி, ரங்கநாதன் ரங்கரங்கா ரங்கநாதனாலும் சரி, அந்த தீர்த்தவாரியை அட்டன் பண்ணுங்க. சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு இருபத்தி ஏழு சனிக்கிழமை பன்னெண்டு சுத்து, நூத்தி எட்டு ஏலக்காய் மாலை, நூத்தி எட்டு எண்ணி ஏலக்காய் மாலை, ஆறு நெய் தீபம். கண்டிப்பா உங்க தொழில் மரத்தொழிலா, பெண்கள் சம்பந்தப்பட்டதா, அழகு சம்பந்தப்பட்டதா, பேக்கரி சம்பந்தப்பட்டதா, நறுமலர்கள் சம்பந்தப்பட்டதா, எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.